Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C Group ஃபோருக்கான revision test தான். ஆறாம் வகுப்பு தமிழ் கண்மணியே கண்ணுறங்கு அந்த பாடப்பகுதியிலேருந்து தான் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு இருபத்தி மூன்று. சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். முதல் கேள்வி, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை ஆ கண்மணியே கண்ணுறங்கு. இரண்டாவது கேள்வி, முத்தேன் அல்லாதது எது? இது தொகை சொற்களில் முத்தேன் அப்படின்னு இருக்கும், அதில் இது எது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா முத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன், இந்த மூணுமே வந்து முத்தேன் தான். அப்போது கவரைத்தேன் தான் முத்தேனில் வராது. அப்போ அதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பண் பொருள் தருக. பண்ணுனா ஆ இசைதான் சரியான விடை. அடுத்தது நாலு, தாள் பொருள் தருக. தாள்னா ஈ நாக்கு தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பாட்டிசைத்து சொல்லை பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாட்டிசைத்து அந்த சொல்லை பிரித்து எழுதணும்னா பாட்டு கூட்டல் இசைத்து. அப்போ சரியான விடை ஈ பாட்டு கூட்டல் இசைத்து, ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி பார்க்கலாம். கை கூட்டல் அமர்த்தி சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கை கூட்டல் அமர்த்தி சரியான விடை கை அமர்த்தி. ஈ கை அமர்த்தி தான் சரியான விடை. ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி பார்க்கலாம். நிரப்புக கொடுத்துருக்காங்க. ஒரு பாடலோட வரிகள் கொடுத்துட்டு அந்த வரியில ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இல்லாமல் இருக்கு, அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி வாங்க என்ன பாடல் பார்க்கலாம். தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த டேஷ் நாட்டு முத்தேனோ. இதுதான் வந்து பாடல் வரிகள். இதுல டேஷ் நாட்டு முத்தேனோன்னு கொடுத்துருக்கான். இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர நாட்டு முத்தேனோ. அப்போ ஆ தான் வந்து சரியான விடை. அடுத்தது எட்டா இப்போ எட்டாவது கேள்வி பார்க்கலாம். கண்மணியே கண்ணுறங்கு பாடலில் குறிப்பிடும் மன்னர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்மணியே கண்ணுறங்கு இந்த பாடலில் மூன்று மன்னர்கள் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. யார் யாருன்னா சேர, சோழ, பாண்டிய. அப்போ மூன்றுமே சரிதான். அப்போ அனைத்தும் சரிதான், சரியான விடை. இப்போ ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். வந்தவரை அமர வைத்து சுவையான விருந்து வைப்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வா விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அமர வச்சு அவங்களுக்கு விருந்து வைக்கிறவங்க சோழ நாட்டினர். அப்போ ஆ சோழ நாட்டினர் தான் சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டியவர்கள் யார்? சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ பாண்டிய நாட்டினர். நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்ல பார்க்கலாம்.